கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த அப்போஸ்தலர் படிக்கும் புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் உங்கள் எல்லாரையும் உங்கள் பொல்லாங்கிலிருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்றார். இயேசு மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டதனுடைய இன்னொரு நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டாச்சுன்னா, உங்களை பொல்லாங்கிலிருந்து விலக்குவதற்காக. நம்பர் 1, நீங்க நிறைய உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்குது இல்லையா? உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்குது. நாம் அந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்தாலும், இந்த பொல்லாத பிரபஞ்சத்துக்குள்ள நாம் இருந்தாலும் கரைபடாமல் கர்த்தருக்காக வாழ வேண்டுமேயானால் வசனத்தை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை தான் வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழும். முடியலை அப்படின்னு உடனே அவர் சொல்லாரு, உங்கள் பொல்லாங்கிலிருந்து உங்களை விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பரிசுத்த பிள்ளை எழுப்பினார் என்று வேதம் சொல்லு. இயேசு எழுப்பப்பட்ட நோக்கம் என்ன? பொல்லாங்கிலிருந்து விலக்க வேண்டும். நிறைய பொல்லாங்கு கிடக்கு. பொல்லாங்கன் அப்படின்னா சாத்தான் தான். ஒருவர் கேட்டாரு, பியாயை யார் உண்டாக்குனா? பேயை யார் படைச்சா? பேய்ங்கிறத ஒருத்தர் உண்டாக்கல. தூதருடைய கூட்டத்தில் கேருப் என்ற ஒரு தூதன் இருந்தான். அவன் ஆராதனை ஸ்தலத்திலே வாத்திய கருவிகளை வாசித்து தேவனை மகிமைப்படுத்தி கொண்டிருந்தவனுக்கு திடீர்னு ஒரு எண்ணம் வந்துச்சு, நாம ஏன் தேவனை போல் மாறக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து அவன் சொல்றான், நான் உன்னதமானவருக்கு ஒப்பாவேன், வானத்துக்கு ஏறுவேன், நட்சத்திரங்களுக்கு மேல கூட்டை கட்டுவேன் சொன்ன உடனே தேவன் அவனையும் அவர் சார்ந்த கூட்டத்தையும் தள்ளினார். அந்த விழுந்து போன தூதருடைய கூட்டத்திற்கு தான் இன்றைக்கு நம்ம பேர் வச்சிருக்கோம் 33 கோடி தேவர்கள் என்று. அவ்வளவு கூட்டங்கள் விழுந்திருக்கு ஒரு லூசிபருடைய கீழ்ப்படியாமையினாலே, பெருமையினால.
பெருமை. அந்த பெருமை உள்ளவனுக்கு தேவன் எப்பவுமே ஏத்து இருக்கிறார். அப்படின்னாலே பொல்லாங்கிலிருந்து விலக்குவதற்கு நீங்க நிறைய பேர் இன்னைக்கு பொல்லாங்குல கூட கிடக்குறீங்க. பொல்லாங்கான காரியம் உங்களை மேற்கொள்ளுது. அதையெல்லாம் உங்களை விட்டு விலக்கி, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் இருக்கும் பொழுது கர்த்தரை ஆராதிப்பதற்கு அது எங்களுக்கு சரி வராதுன்னு சொன்னாங்க. வெளியே புறப்பட்டு போய் தான் நாங்கள் ஆராதிப்போம். பிரித்தெடுத்து கர்த்தரை ஆராதிக்க வைத்தார். அதே போல இந்த பொல்லாங்கிலிருந்து பிரித்து எடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு இந்த காணொலியை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேவன் தம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவை கல்வாரி பலிபீடத்திற்கு அனுப்பி மனுக்குலத்தினுடைய பாவங்கள், சாபங்கள், மீறுதல்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் நீக்கி பொல்லாங்கிலிருந்து விலக்கி ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பினார். அந்த எழுப்புதல் தீ அப்படியே ஆதி திருச்சபையில பற்றி பிடிக்க காரணம், அழகாக பேதுரு தெளிவாய் பேசுகிறான், தெளிவாய் பேசுகிறான், திட்டமாய் பேசுகிறான், மன உறுதியோடு பேசுறான். என்ன பேசுறான்? உங்களுக்காகத்தான் தேவன் தம்முடைய பரிசுத்த பிள்ளையை எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகள். உங்க பொல்லாங்கில் இருந்து உங்களை விலக்கி ஆசீர்வதிக்கணும். நீங்க இப்ப என்னை ஆசீர்வதின்னு கேட்கிறீங்கல்ல, அப்படி அல்ல, பொல்லாங்கிலிருந்து விலக்கி ஆசீர்வதிக்கிறவர். அதனால பொல்லாங்காய் தோன்றுகிற காரியத்தை எல்லாம் விட்டுருங்க, வசனத்தை சார்ந்துருங்க. நான் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மன மகிழ்ச்சியான நல்ல காலை வேளையில ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் இந்த பொல்லாங்கிலிருந்து விலக்கப்பட்டு தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில, அவரவருடைய வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்குகிறார். நிறைவு தங்கட்டும், அதிசயங்களை காணப்படும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.